எங்கள் சுருக்கு எங்கள் சுருக்கு எங்கள் சுருக்கு ஏனோ வந்ததா இந்த மயிறு? எதற்கா வந்ததா இந்த மயிறு? ஏனோ வந்ததா இந்த மயிறு? எதற்கா வந்ததா இந்த மயிறு? தானா வந்ததா இந்த மயிறு? தண்ணி ஊற்றி வந்ததா இந்த மயிறு? தானா வந்ததா இந்த மயிறு? தண்ணி ஊற்றி வந்ததா இந்த மயிறு? ஏன் தண்ணி ஊற்றி வந்ததா இந்த மயிறு?
மந்திரி
சொல்லுடா கந்திரி, கேளுடா கந்திரி. ஏ அந்த ஏய்
மந்திரி,
மா நேரத்துக்கு அவனே மாட்டை அவுத்து விட்டுக்கிறான்.
டேய் யார் மாடு?
ஏய் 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 இரு மாறு, ஏய் இருங்க.
யாரா மாடு?
உன்னை சொல்லுவேன். ஒண்ணு இந்த பக்கமா போய் பாரு, அங்க ஒரு நாலஞ்சு மாடு கட்டி வச்சிருக்கேன். அந்த இடத்துல பிடிச்சா சத்தம் வந்து கல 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 கலன்னு.
ஏண்டா பாப்பு. அடே மந்திரி,
ஆ சொல்லுங்க மகாராஜா.
நானும் வருகின்ற போது
யா வருகின்ற போது
வருகின்ற போது என்னுடைய நாமதேயமோ
ஆ உன்னுடைய நாம தேயமோ, ஆ உங்க நாம தேயமோ.
ஏய்
ஏய் ஏய் போதும், இரு. ஏய் ஏய் அடிக்காதீங்க. ஏய் ஏய் அடிக்காத அடிக்காத அடிக்காத.
அப்படி சொல்லு.
நல்லா பூச்சி பூச்சி காட்டுற வர மாத்தி விடுங்க.
டேய் நானும் வருகின்ற போது
அம்மா நேரத்துக்கு எவனே எவ்வளோ விட்டுக்கிறான் மகாராஜா.
எங்கடா ஏவலு? ஏய்
ஏய் இரு.
எதுக்கு வந்துக்கிற? வராது
ஏய் ஐயா ஏய் ஏய் ஐயா எம்மா அடிப்பீங்க? இந்த அடி எம்மா அடிக்குது அடி.
வாடா அப்படி. ஏய்
எம்மா நேரம் அடிப்பா? ஒரு தண்ணி வர வரைக்கும் அடிப்பா. அதுக்கப்புறம் பூரா சப்புன்னு போடா.
மடையா
மகாராஜான்னு போனா தானே.
அதானே.
மடையா, ஏய்
ஆ இதோ இருக்கிறாங்க மடையா.
நானும் வருகின்ற போது
ஆ வருகின்ற போது
யார் தெரியுமா?
ஆ சொன்னா தெரியும்.
டேய் அதோ என்ன
ஆ ஆ அதோ இருக்குது வெண்ண.
பூங்கொத்து பூங்கொத்து
ஆ ஆ சரி மகாராஜா.
அதோ என்ன
ஊ
சொல்லு மகாராஜா.
பொழந்து கட்டுன்றேன் நான்.
ஆ அது மாதிரி சொல்லணும் கம்யூனிட்டியா. ஏய் வர்றா. ஏய் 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 ஏய்
பொழந்து கட்டுன்றேன் நான்.
ஏய் வா அப்படி
பந்து கட்டணுமா? அது மண்டியை பாரு, கோடாலி ஒன்று
பின்ன எடா கூடமா பேசுனா
அப்புறம் நம்ம யாரும் பேசிட்டாங்கிறேன் நானு. அது மண்டியை பாரு, சப்பி போட்ட பணம் கொட்ட மாதிரி.
போ.
மந்திரி, அதோ என்ன திரேதா திரேதா துவாபுரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகம்.
ஆ சொல்லு மகாராஜா. ஆ கிரேதா கிரேதா துவாபரை கலியுகம் ஆ நான்கு யுகம்.
ஆ கிரேதா யுகமோ பதினேழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம்.
ஆ ஆஹா, பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம்
கிரேதாயுகம் அதுவும் முடிந்தது.
முடிந்தது.
கிரேதாயுகம் இருக்கிறது.
ஆ, திரேதாயுகம்
டேய் பனிரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரம்.
பன்னிரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரம்
டேய் அதுவும் முடிந்து துவாபரி உலகம் இருக்கிறது பார்.
முடிந்து. ஆ, துவாபர யுகம்
ஆ பனிரெண்டு லட்சத்து பனிரெண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம்.
பன்னிரெண்டு லட்சத்து பன்னிரெண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம்
டேய் அதுவும் முடிந்து இப்ப நடக்கிற யுகம் என்ன தெரியுமா?
முடிந்து. ஆ, இதாங்க கலியுகம்.
டேய் கலியுகம் கலியுகம் இந்த கலியுகமோ நான்கு லட்சத்து முப்பத்தி மூணாயிரம் வருஷம்.
டேய் கலியுகம். நான்கு லட்சத்து முப்பத்தி மூவாயிரம் வருஷம்.
ஆமா, நான்கு லட்சத்து முப்பத்தி மூணாயிரம் வருஷம் இந்த கலியுகம்.
கலியுகம்
ஆமா, இது ஃபுல்லா முடிந்த உடனே உலகம் மாறுது என்று எழுதி வைத்துள்ளார்.
முடிந்தவுடன்
கலியுகம் எத்தனையே?
நான்கு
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 லட்சத்தி
லட்சத்து முப்பத்தி மூணாயிரம்.
லட்சத்து முப்பத்தி மூவாயிரம்.
அப்படி இருக்கும் பொழுது நான்கு யுகத்திலே டேய் மந்திரி
மகாராஜா
நான்கு யுகத்திலே தெரியுமா?
சொன்னதான் தெரியும் மகாராஜா.
நான்காவது யுகம் கலியுகம். கலியுகத்திலே இப்பேற்பட்ட சபை முன்பாக தேவசபை இது.
கலியுகத்தில் ஆமாங்க, தேவ சபை
தேவசபை என்றால் சும்மா சபையா? தேவசபை டேய் முக்க முப்பத்தி முக்கோடி தேவர், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷி கூட்டம், கின்னரர் கம்புடர் சித்தி வித்யாதரர், அப்படி கூடுவதுதான் தேவலோகத்தில் தேவசபை.
கிடையாதுங்க. தேவர் ரிஷி கூட்டம், கின்னரர், எம்புருடுவர், சித்து வித்யாதரர், தேவ சபை.
அப்பேற்பட்ட சபைக்கு சமம் இது பூரா.
இந்த சபையாங்க.
ஆமா ஆமா,
ஆஹா,
ஏய் ஆயிரம் பேர் இருந்தாலும் சபைதான், சபை சபைதான்.
நாலு பேர் இருந்தாலும் சபை தான். ஆமாங்க.
அப்பேற்பட்ட சபை இந்த சபை. இந்த சபையிலே வீற்றிருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் டேய்
பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும்
ஏடா அவர் மகாராஜா ஊ ஓடுறாரு, கத்துறாரு, நீ என்ன கத்துற?
ஆ எங்க பெரிய மந்திரி பாரு, மகரார் பாரு, குட்டி அண்ணா குடு.
யாரு பெரிய மந்திரி முடிஞ்சாங்க போயா நீ பார்க்கலாம், நீ போயா பார்க்கலாங்க. மகாராஜா நீ என்ன அடிக்க அடிக்க என் சூத்து என் சூத்து கிஞ்சின்னு பார்த்தேன், ஆனா உந்து கிஞ்சி போச்சு.
டேய் மந்திரி, சரி இருக்கட்டா, வேணாம் வேணாம் வேணாம், நீ உங்கள்கிட்ட என்ன போதும் எனக்கு நேரம் அப்படின்னு சேனாதிபதி. அப்பேற்பட்ட
ஆ சொல்லுங்க மகாராஜா.
பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னை போன்ற நாடக நடிகர்கள் இருக்கிறார்கள் பார்.
ஆ மார்களுக்கும் ஆ ஆமாங்க இருக்கிறாங்க.
ஆ
பூரா கோயிலில் பத்து தூங்கிறாங்க.
ஆ
பாரு நாலே பேர் தாங்கிறாங்க.
என்னை போன்ற நாடக நடிகர்களுக்கும் ஆ என்ன வந்திருக்கிறாங்க பார் நாடக நடிகர்.
நாடக நடிகர்களுக்கும் ஆ வெளியூரில் இருந்து நாடகத்தை கண்டுகளிக்க வந்துள்ள ஆ அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆ
ஆ ஆ அனைவருக்கும் ஏய் என்னுடைய குமாரர் இரண்டு பேர்.
ரெண்டா?
ஆமாண்டா, பிள்ளை இரண்டு பொண்ணு ஒன்று.
ஆ சொல்லுங்க. ஓஹோ, மொத்தம் மூணு.
ஆமா, என்னுடைய குமாரர்கள் செல்வமாகிய ராஜீவ் காந்தி, சஞ்சீவ் காந்தி.
ஆஹா. ஆ ஆ ராஜீவ்காந்தி அப்பாவா நீங்க?
ஆ தெரியலையா?
அடிக்காத அடிக்காத இப்ப அடிக்காத.
ஏய்
இல்லைங்க, இப்போ உன் முகம் ஒரு மாதிரி இருக்குதா, ராஜீவ்காந்தி முகம் ஒரு மாதிரி இருக்குதா?
வேண்டாம். ஏய் மந்திரி,
சஞ்சய் காந்தி ராஜீவ்காந்தி.
அதான் சஞ்சய் காந்தி ராஜீவ்காந்தி முகம் உன் முகம் மாதிரியே இல்லை.
ஆ
அதுவும் தவிர
ஆ
என்னது?
ஏய் என் பிள்ளை இரண்டு பேருக்கும் அநேக கோடி வணக்கம்.
ஆ இரண்டு பேருக்கும் வணக்கம்.
அதுவும் தவிர ஏய்
ஆ இரு மகாராஜா, லேட்டானாலும் ஆகட்டும்.
வீந்து கூப்பிடு நல்லா.
ஆகட்டும்.
நேற்று வேஷம் கட்டு வந்தல்ல, உன் அப்பனுக்கு வணக்கம் வச்சா
ஆ
மந்திரி மந்திரி
உள்ள பேச்சுக்கிற பாரு.
ஆ என்ன குறை?
ஏம்மா இப்போ எது வேணாலும் பண்ணாத, காலையில் வெட்டி கூட போடு. ஆ மகாராஜா, அது தவிர
மந்திரி, அதுவும் தவிர மிருதங்கக்கார அண்ணன் இருக்கிறார் பார், பாலண்ணன்.
ஆ குட்பால்
குட் பாலண்ணன் பாலண்ணன் மிருதக்கார். டேய்
விஜயபுடுவரை சார்ந்த பாலு பாலு ஆ
விஜயபுரரை சேர்ந்த பாலு அண்ணன் கோடையிடி விருதங்கம் சீமாதி சீமான் அண்ணனுடைய பாதார இருந்த கமலங்களுக்கும்
கோடையடி மிருதக ஆ சீமான். ஏ சீமான், நான் உன் பாதத்துக்கும்.
வேண்டாம், தாளக்கார் குட்டி அண்ணனுக்கும்.
ஆ ஓ தாரக ஆனா பேர் வச்சுக்கிறான் பாருங்க கடவுள்.
ஆ ஆ
இந்த தம்பி குட்டி அப்படின்னு அவனை கூப்பிடலாம். இதோ பணமரத்தை நிக்க வச்சுட்டு குட்டின்னு சொல்றான்.
மந்திரி
அதே விஜயபுரரை சார்ந்த தாளை அடிக்கக்கூடிய குட்டி அண்ணா அவர் பாதத்திற்கும்
ஆ ஆ பாதார கமலங்கள் அண்ணனுடைய பாத கமலங்களுக்கும் அண்ணன் தாளக்காரி ஆ அண்ணன் பேர் தெரியல எனக்கு.
செம்பவத்து. செம்பவத்து.
அவர் பேரா சம்பவோத்
ஆ சம்பத்து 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 இப்படி வா அப்படி.
செம்பவத்து
அண்ணனுடைய பாதார கமலங்களுக்கும்.
கமலக்கும்.
ஏய் இந்த நாடகத்தை நடத்துகிறார் பார்
பெரியவர்.
ராமு ராமு.
பெரிய வர அவர் தான் பெரிய வர.
ஆமா ஆ அண்ணனுடைய பாதாரம் இந்த கமலங்களுக்கும்.
ஏய், அவங்க புள்ள மூணாவது புள்ள நானு,
மந்திரி மந்திரி
நாலாவது புள்ள நானு.
மகாராஜா
அனைத்து நாடகக்காரர்களுக்கும் கோடி கோடி எனக்கு சரணம் வணக்கம், கோடி வணக்கம்.
வணக்கம். மகாராஜா கோடி கோடி கோடான கோடி வணக்கம்.
மந்திரி என்னை விட பெரிய பெரிய ஆளுங்க அவங்க, நாடகத்திலையும் சரி எல்லாத்திலையுமே சரி.
ஆமாங்க. ஆ
ஏங்க
இருந்தாலும்
மகாராஜா எல்லாத்தெல்லாம் சொல்லாத.
ஆ
எங்க சம்பத்து தாளகரங்கிற பாரு, அவன் ஒரே வேலையில தான் பெரிய ஆளு.
ஆ ஆ
ஏய் ஐயா, அதை விட முக்கியமான ஒருத்தர் தலைவர் எங்க அண்ணா, எங்க சுந்தரம் அண்ணா.
அது என்ன வேலை தெரியுமா? யாரா? ஓ தலைவர்.
இப்பதானே சொல்லி வரேன் மந்திரி.
எல்லாத்துலயும் பெரிய ஆள் இவரு.
ஏய்
அந்த நாடக நடிகர்கள் அனைவருக்கும் என்ன இந்த சுந்தர அண்ணன் பாதார இருந்த கமலங்களுக்கும் டேய் என்னை என்ற தாய் தந்தை இருக்கிறார்கள் பார்.
ஆஹ ஏய் கமலலக்கம். ஏய் ஆமாங்க.
ஆ என்னை என்றவர்கள் அண்ணனுடைய பாதார இருந்த கமலங்களுக்கும் மந்திரி அநேக கோடி வணக்கம், அநேக கோடி வணக்கம்.
ஏய் கமலலக்கம். ஏய் வணக்கம் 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 வணக்கம்.
ஆ அதுவும் தவிர இந்த சபை நாடி வந்த பொழுது தெரிவிக்கட்டுமா?
தவிர வந்தபோது ஆ மகாராஜா ஐயா எஜமானே, ஐயா எஜமானே,
ஏத்துடா ஏத்துடா.
சொல்லு மகாராஜா.
புடி வா சாமானே.
ஏய்
மந்திரி
ஏய் ஏய் அந்த அந்த அந்த
சாமான புடினா
ஏய் அட கத்தி கத்தி ஆயுதம்
எந்த சாமான பிடிச்சி
அப்படியெல்லாம்
ஆயுதம் ஆயுதம்.
நாலாயிரம்.
டேய் ஏய்
மந்திரி என்னுடைய மந்திரி அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி என்ன அப்படி இருக்கும் பொழுது என்னடா அகடாவிடம் பேசக்கூடாது,
சத்தமா நாக்க கட்சின்னு அடிக்கிறாரு. ஏய் ஆமாங்க. ஏய் ஏய் மந்திரியா இருந்தா பேச மாட்டாங்க, மந்திரியா இருந்தா பேச மாட்டான்.
பேசக்கூடாது. ஆ மந்தி இல்லடா
நான் தான் மந்தி.
மஞ்சள் என்ன வேலை?
மடையா, என் கூட இருக்கக்கூடிய
மந்தி வராங்க. நந்தி பாருங்க மாதிரிடா டேய்.
மந்திரி. ஆ
ஐயா நீ யாரு, உன் பேர் என்ன, ஊர் என்ன, விளக்கமா கூற வேண்டும்.
டேய் அதுவும் தவிர நான் வருகிறேன் என்றால் தென் சமுத்திர மத்தியம்.
என்றால்
என்னது?
தென் சமுத்திர மத்தியம்.
தென் சமுத்திர மத்தியம். அந்த மத்தியிலே லட்ச யோசனை விசீரணம்.
மத்தியில் ஆஹா லட்சம் கோடி
லட்ச யோசனை.
ஆ லட்சம் யோசனை.
ஒரு யோசனை என்றால் ஏண்டா, ஒரு யோசனை என்றால் ஒன்பது மைல் தூரம்
சொல்லுங்க. என்றால் ஓ ஒன்பது மைல் தூரம்.
ஒரு யோசனை.
கமலேஷ வாடா.
ஒன்பது மைல் நிற்க வச்சா மண் தூரம் தான் இருக்கு.
ஏண்டா?